இந்தியா தற்போது உலகின் முக்கியமான பத்து நாடுகளுடனும் தடையில்லா வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் நோக்கில் தீவிரமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகிறது. சர்வதேச வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக நடைபெறும் இந்த கலந்துரையாடல்கள் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை உலக சந்தைகளோடு இணைக்கவும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கவும் வழிவகுக்கின்றன. இந்த பட்டியலில் ஐரோப்பிய ஒன்றியம், Australia, Qatar, Oman, Peru, Ilangai, New Zealand போன்ற நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இவற்றோடு வலுவான வர்த்தக ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்ள இந்தியா அதிக கவனம் செலுத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து சுவிட்சர்லாந்து, நார்வே, ஐஸ்லாந்து, லீக்டன்ஸ்டைன் ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய E F T A கூட்டமைப்புடனும் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. மேலும் Chile, Argentina, Brazil, Paraguay, Uruguay ஆகியவற்றை உள்ளடக்கிய மெர்கோசூர் கூட்டமைப்புடனும் இந்தியா வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்தும் முயற்சிகளை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் உலகின் பத்து முக்கியமான வர்த்தக நாடுகளையும் தன்னோடு இணைக்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. இந்தியாவின் இந்த பிளான் அமெரிக்காவிற்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ரஷ்யாவுடனான எரிசக்தி உறவை முறியடிக்க அமெரிக்கா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்தாலும் இந்தியா அதனை பொருட்படுத்தாமல் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை தொடர்ந்து செய்வோம் என்ற தனது உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. மலிவான எரிசக்தியை மக்களுக்கு வழங்குவதே அரசின் முதன்மை நோக்கம் என்றும் அதற்காக அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு இந்தியா அடிபணியாது என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. உலகளவில் எண்ணெய் விலை தொடர்ந்து உயர்ந்து வரும் சூழலில் ரஷ்யா இந்தியாவிற்கு சலுகை விலையில் கச்சா எண்ணெய் வழங்கி வருகிறது. தனது மொத்த தேவைகளில் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான எண்ணெயை இறக்குமதி செய்யும் இந்தியாவிற்கு இந்த சலுகைகள் பொருளாதார ரீதியாக பெரும் உதவியாக அமைந்துள்ளன. இது பணவீக்கத்தை கட்டுக்குள் வைப்பதோடு மட்டுமல்லாமல் உள்ளூர் பொருளாதாரத்தை நிலைத்தன்மையுடன் பாதுகாக்கவும் உதவுகிறது. ஆனால் இந்த நிலைப்பாட்டுக்கு பதிலாக அமெரிக்கா இந்தியாவுக்கு கடுமையான வர்த்தக தடை விதித்துள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் அமெரிக்கா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் பரஸ்பர வரிகளை விதித்ததோடு ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் செய்ததற்காக கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரியையும் விதித்துள்ளது. இதனால் மொத்தத்தில் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. ட்ரம்ப் நிர்வாகம் வெளியிட்ட உத்தரவின்படி ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்கும் வெளிநாட்டு கொள்கைக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா எடுத்துள்ள இந்த நடவடிக்கையை சீனா கடுமையாக கண்டித்துள்ளது. அமெரிக்கா நீண்ட காலமாக சுதந்திர வர்த்தகத்தால் பயனடைந்துள்ளது. ஆனால் தற்போது அது அதிக விலைகளை கோருவதற்காக வரிகளை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறது. இந்தியாவிற்கு ஐம்பது சதவீதம் வரி விதிப்பது அநியாயமும் அச்சுறுத்தலுமாகும். இதை சீனா உறுதியாக எதிர்க்கிறது என்று சீன தரப்பு வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிலிருந்து தொடர்ந்து எரிவாயுவை வாங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் இந்தியா தனியாக குறிக்கோளாக கருதப்படக்கூடாது என்று வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் முன்னதாகவே தெரிவித்திருந்தார். தற்போது ஐரோப்பா தற்காலிகமாக ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்தியுள்ள போதிலும் இந்தியா தனது சொந்த தேவைகளுக்காக எண்ணெய் கொள்முதல் செய்வதை தடுக்கக்கூடாது என்று வலியுறுத்தி வருகிறது. அதற்காக இந்திய சுத்திகரிப்பு ஆலைகள் அமெரிக்க டாலர் அல்லாத கட்டண முறைகளையும் பின்பற்றுகின்றன. மிக முக்கியமாக அமெரிக்கா இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் அதே நேரத்தில் தானே ரஷ்யாவிலிருந்து யுரேனியம் வாங்கிக் கொண்டிருக்கிறது அமெரிக்கா. இதையே இந்தியா சுட்டிக்காட்டி அமெரிக்கா முதலில் நிறுத்தட்டும், பிறகு நாங்கள் நிறுத்துகிறோம் என்ற நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. இந்த அணுகுமுறை உலக அரசியலில் இந்தியா ஒரு சுயாதீன சக்தியாகவும் தனது தேசிய நலன்களை முன்னிலைப்படுத்தும் வல்லமை கொண்ட நாடாகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறது என்பதை தெளிவாக காட்டுகிறது. தற்போது ரஷ்ய எண்ணெய் இந்திய சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் உள்நாட்டு எரிபொருள் விலைகள் நிலைத்தன்மையுடன் இருக்கும் சூழல் உருவாகியுள்ளது. அமெரிக்காவின் ராஜதந்திர அழுத்தங்களுக்கிடையிலும் இந்தியா தனது எரிசக்தி பாதுகாப்பையே முதன்மை நோக்கமாக கொண்டு செயல்படும் உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருகிறது.